ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிபிஎஸ்சில படிச்சா நல்லதா இல்ல ஸ்டேட் போர்டுல படிச்சா நல்லதா? இதுல என்ன பதில் சொல்றது அப்படின்னா, முக்கியமா இதுல சிபிஎஸ்சின்ற மோகம் ஆரம்பிச்சு ரொம்ப வருட காலமாகுது. மூல மூலைக்கு ஸ்கூல்ஸ் வந்து அதிகமாயிடுச்சு. பட் இனிஷியலா பார்த்தோம்னா பேரண்ட்ஸ் நினைக்கிற விஷயங்கள் பாராட்டக்கூடியதுதான். நம்ம ஏதோ ஆவரேஜா படிச்சோம், ஏதோ ஒரு ஸ்கூல்ல படிச்சோம், சிபிஎஸ்சி நம்ம பிள்ளை நல்லா கத்துக்கிட்டோம் அப்படின்னு குடுக்கிற விஷயங்கள் கரெக்ட் தான். ஆனா எத்தனை சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்து சரியானபடியா டீச்சர்ஸ், அதுக்கான டீச்சர்ஸ் இருக்காங்க, அந்த சிலபஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு டீச்சர்ஸ் இருக்காங்க, அண்ட் என்விரான்மெண்டல் இருக்கு, நீங்க கட்டக்கூடிய பைசாக்கு தகுந்த ஒரு என்விரான்மெண்ட் பிள்ளைக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. அதை தாண்டி இப்ப சமீபத்துல வரக்கூடிய கவுன்சிலிங்க்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்ல ரொம்ப நம்ம பார்த்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லேர்னிங் டிசபிலிட்டி இன்னைக்கு ரொம்ப அதிகமாவே பிள்ளைகளுக்கு இருக்கு. அந்த எலிமெண்டரி ஸ்கூல் லெவல்லையும் சரி, ஆஃப்டர் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமும் தெரிய வருது. இதுக்கு மேஜரான காரணங்கள் நிறைய இருந்தா கூட மெயினான காரணம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏதோ வந்து எலிமெண்டரி லெவல் ஸ்கூல் லெவல்லாம் முடிச்சுட்டேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சிபிஎஸ்சி படிச்சேன். இப்போ என்னால வந்து அதை மேனேஜ் பண்ண முடியல, அப்பா அம்மா புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, நான் இவ்வளவு மார்க் தான் எடுக்கணும்னு கட்டாயப்படுத்துறாங்க, ஆனா என்னால அதை படிக்க முடியலன்னு தான் குழந்தைகள் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போய் அதுக்கப்புறம் ஆன்சைட்டி லெவல் வரைக்கும் போயிடுறாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். ஒரு சில பிள்ளைக்கு 2 இட்லி சாப்பிட முடியும், ஒரு சில பிள்ளைக்கு 4, 6 இட்லி கூட சாப்பிட முடியும். ஆனா 10 இட்லி சாப்பிடுன்னு சொல்லி நம்ம திணிக்கும் பொழுது அது எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்குமோ, அது போலதான் எஜுகேஷன்ற ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சு அதனுடைய முக்கியத்துவம் தெரிஞ்சு படிச்சாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆனா அதை ஒரு பளுவா ஒரு பாரமா நினைச்சு படிச்சாங்க அப்படின்னா என்னைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில முன்னேறது அந்த படிப்புனால அப்படின்றது மிக கஷ்டமான ஒன்னாதான் இருக்கும். மக்கு பிள்ளை கூட ஒரு திறமை இருக்கும், ஒரு ஆளுமை இருக்கும். அதை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம் யார்கிட்ட இருக்குன்னா அந்த பேரண்ட்ஸ் கிட்டையும் டீச்சர்ஸ் கிட்டையும் தான் இருக்கு. ஆனா மக்கு பிள்ளையோ எந்த பிள்ளையோ எல்லாமே இந்த உலகத்துல பிறந்தது சாதிக்கிறதுக்காக தான். சோ அந்த பிள்ளைக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு ஒரு சர்டைன் ஏஜ்ல தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அது ரொம்ப கஷ்டப்படுது அந்த சிலபஸ்ல இருந்துட்டுன்னா கண்டிப்பா அதுக்கு சஜஸ்ட் பண்ணலாம். இல்ல அவங்க எந்த மாதிரியான ஸ்டேட் போர்ட்ல மாறி கூட அந்த பிள்ளை படிக்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் மாத்துறது நல்லது. சோ லேர்னிங் டிசபிலிட்டியோட இருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கிறதும் நல்லது. அதோட இருந்துகிட்டு அவங்க படிக்க முடியாம மனதளவுல வேறு சில பிரச்சனைகளுக்கு தள்ளப்படுவாங்க அப்படின்றதுதான் நாங்க டே டு டே பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றதையும் இங்க பேரண்ட்ஸுக்கு அவேர்னஸா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த படிக்கிற புள்ள படிக்காத புள்ளன்ற அந்த பாகுபாடுகள் வந்து இன்னமுமே ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இருக்கு. நான் படிச்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். அப்பவே வந்து நான் ரொம்ப பேசுறேன் அப்படின்றதுக்காக கிளாஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா கீழே உட்கார வச்சிருவாங்க. நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். ஆனா இன்னைக்கு கண்பூர்வமா நான் பாக்குறேன், என்னோட படிச்ச நிறைய கிளாஸ்மேட்ஸ் வந்து First Rank எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமும் இப்ப நான் பாக்குறேன். அவங்க ஆளுமையா இருக்காங்களா, என்ன தொழில்ல இருக்காங்க அப்படின்லாம் பார்த்தா அம்மாவா இருக்காங்க. அம்மா ஆகுறதுன்றது ஒரு +2 முடிச்ச பொண்ணு கூட மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அம்மாவாகுவாங்க. அது ஒரு இயல்பான விஷயம், ஆகியே ஆகணும். பட் ஆனா First Rank எடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதும் டீச்சர்ஸ், ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வந்து அவளுக்குள்ள ஒரு ஆளுமை திறன் இல்லை அப்படின்றத பார்க்காதது வந்து இன்னுமே இருக்கு. படிக்கிற பிள்ளைகளுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, அந்த பேஷுவாலிட்டி பாக்குறதெல்லாம் இன்னமுமே இருக்கு. பட் என்ன அன்னைக்கு கீழே தான் உட்கார வச்சாங்க, நீ ரொம்ப பேசுற, கேள்வி கேட்கிற, தொணத்தனன்னு பேசிட்டு இருக்க அப்படின்லாம். ஆனா எனக்குள்ள இருந்த பேச்சாற்றலும் பேச்சு திறமையும் என்னுடைய பேரண்ட்ஸுக்கும் கண்டுபிடிக்க முடியல, என்னுடைய வகுப்பு ஆசிரியர்களுக்குமே கண்டுபிடிக்க முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நானா அதை உணர்ந்து நிறைய என்ன வந்து இந்த பேச்சு ஆற்றல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல என்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த பேச்சுன்ற ஒரு விஷயம்தான் என்னுடைய வாழ்க்கையா இருக்கு, என்னுடைய ப்ரொஃபஷனா இருக்கு. நான் இன்னைக்கு மாத்திட்டு இருக்கேன். நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருந்ததுனாலோ இல்ல கிளாஸ்ல என்ன எல்லாரும் ஒதுக்குனதுனாலோ இன்னைக்கு First Rank எடுத்து நான் சில என்னுடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கூட நான் ஒரு தெரிஞ்ச பர்சனா இன்னைக்கு சமுதாயத்துக்கு முன்னாடி இருக்கேன். அவங்க எல்லாம் தெரியாம ஏதோ ஒரு ஓரத்துல ஒரு நார்மல் பர்சனா இருந்துட்டு இருக்காங்க. இத குத்தி காமிக்கணும்ன்ற விஷயத்துக்காக நான் சொல்ல வரலனாலும், ஆனா இங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யாரையுமே எந்த ஸ்டூடெண்ட்டையுமே அது மக்கு பிள்ளையா இருந்தாலும் அதையும் அழகா ட்ரீட் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க பெத்த பிள்ளைகளா இருந்தாலும் அதுங்க மார்க் எடுக்கலன்றதுக்காக அதுங்க வாழ்க்கையில சாதிக்காது அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஆனா வாழ்க்கை கல்வியும் முக்கியம், பாடக்கல்வியும் முக்கியம் தான். ஆனா பாடக்கல்வி வந்து சரியா படிக்கல அப்படின்றதுக்காக அவங்க வாழ்க்கையில முன்னேற மாட்டாங்க அப்படின்றது அர்த்தமே கிடையாது. யாரும் அத மாதிரி ஒரு பர்சனை ரொம்ப தாழ்வா ஜட்ஜ் பண்ணிடாதீங்க. சோ எந்த பிள்ளையுமே சாதிக்க பிறந்த பிள்ளை தான் இந்த உலகத்துல. அவங்களுடைய பெற்றோர்களும் கொஞ்சம் வகுப்பு ஆசிரியர்களும் அதை ஒத்துழைச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு குழந்தையுமே சிறப்பானவர்களாக சாதிப்பாங்க. நன்றி.